Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி August 26ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்றுக்கு வந்து தங்கம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சி 9305 ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை வந்து 1 ரூபாய் அதிகரித்து புதிய உச்சமான 131 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் வந்து ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது. ஆனால் இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. சர்வதேச அளவுலையும் விலை ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கத்தோட விலையில் அதிகரிப்பு தான் இருக்கும். ஒரு கிராமுக்கு ஒரு 50 ரூபாக்குள்ள விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் பெரிய அளவிலான மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு 30 பைசா கிட்ட வீக் ஆகிருக்குது அப்படிங்கும்போது வெள்ளியோட விலையும் ஏற்கனவே புதிய உச்சமான 131 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இன்றைக்கி அதே 131 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே இன்றைக்கி வந்துட்டு சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு 30 பைசா கிட்ட நமக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுனால விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரத்தில் வந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.